அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவாக ஒரு விசா கார்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறேன். இந்த விசா கார்டை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். My card to go dot com என்ற இணையதளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் விசா கார்டை பற்றியான மேலதிக விவரம் உங்களுக்கு தெரியும். இதில் என்ன ஒரு வித்தியாசம் இதில் இருக்குன்னா, நார்மலாக நாங்கள் வந்து விசா கார்டு எடுக்கிறோம்னா ஒரு பேங்கில் போய் அந்த பேங்க் ஊடாகத்தான் நாங்கள் விசா கார்டு எடுப்போம். அந்த பேங்குக்கு நாங்கள் வருஷ கட்டணம் என்று நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய் வரையும் கட்டுவோம். ஆனால் இந்த விசா கார்டு அப்படி இல்லை. இந்த விசா கார்டு வந்து ஒம்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு இந்த விசா கார்டு ஒவ்வொரு பெட்ரோல் செட்டில் நீங்கள் வந்து விசா கார்டு எடுக்கலாம். இந்த விசா கார்டை நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை. அதாவது வேலையோ இல்லை நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாகோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விசா கார்டு நீங்கள் போய் அந்த பெட்ரோல் செட்டில் வாங்கிட்டு அன்றைக்கே நீங்கள் நூறு யூரோ இதில் ஏற்றலாம். ஆனால் நூறு யூரோ ஏற்றுனீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது யூரோவுக்கு இரண்டு ரூபா படி இந்த கட்டணம் எடுப்பார்கள். நூறு யூரோன்னா நாலு யூரோ கட்டணம் எடுப்பார்கள். ஆனால் நீங்கள் அன்றைக்கே இந்த விசா கார்டு வாங்கின அன்றே அந்த பெட்ரோல் செட்லேயே உடனே நீங்கள் பணம் செலுத்தி இந்த விசா கார்டில் காசு ஏற்றினீங்களா இருந்தால் அந்த கட்டணத்தை நீங்கள் மிச்சம் பிடிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து இந்த விசா கார்டை கொண்டு வந்து வீட்டை ஆக்டிவேட் பண்ணி போட்டு திருப்பி போய் நீங்கள் நூறு யூரோ ஏற்றுனீங்களா இருந்தால் அந்த நாலாயிரம் ரூபா கட்டணம் நீங்கள் தேவையில்லாமல் கொடுக்க வேண்டிய கட்டணம். இதே மாதிரி சாம்பிள் விசா கார்டுகள் வந்து ஐரோப்பாவில் அனைத்து பெட்ரோல் செட்டுலையும் இருக்குது. நீங்கள் ஐரோப்பாவில் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த பேர் வழி இல்லாட்டியும் வேறு பேர் வழியில் வேறு வேறு விசா கார்டுகள் இருக்குது. அப்படியான மாதிரியான விசா கார்டுகளை நீங்கள் வாங்கி உங்களோட தேவைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, ஒரு மாதத்துக்கு வந்து நூறு யூரோ தான் இந்த விசா கார்டில் ஏற்றலாம். அந்த நூறு யூரோக்கு மேலே நீங்கள் ஏற்றணுமா இருந்தால் உங்களை நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில் கொடுத்து பதியணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜெர்மன் நாட்டில் வந்து ஆயிரட்ட காசு கூட இருக்குன்னு சொல்லி தேடி பிடிச்சி டேக்ஸ் அடிக்கிற நாடு தான் இந்த ஜெர்மன் நாடு. அப்படி கொத்த நாட்டில் நாங்கள் வந்து கூட பணங்களை இதில் வச்சு புழங்கைக்குள்ள அவங்களுக்கு தெரிய வரும். அதால் நூறு யூரோவுக்கு இதில் லிமிட் விட்டுருக்காங்க ஒரு மாதத்துக்கு. அப்படி நீங்கள் ஒரு மாதத்துக்கு கூட பணம் இதில் புழங்க வேணுமா இருந்தால் நீங்கள் அதுக்கு உங்களை நீங்கள் ஃபுல் டீட்டெயில் கொடுத்து பதியணும். உங்களோட பேர், ஊர், வீடு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்து பதிந்தால் நீங்கள் நூறு யூரோவுக்கு மேலே இதில் ஏற்றிக்கொள்ளலாம். என்ன ஒன்று, நீங்கள் வந்து பேங்கில் எடுக்கிற விசா கார்டுக்கும் நீங்களே பெட்ரோல் செட்டில் போய் வாங்குற விசா கார்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, பேங்கில் நீங்கள் ஒரு விசா கார்டு எடுத்தீங்கன்னா அந்த அந்த விசா கார்டில் உள்ள பணம் வந்து பேங்கின் பணமாக இருக்கும். அந்த பேங்குக்கு நீங்கள் வட்டி கட்டுவீங்க, அந்த பணத்தை நீங்கள் எடுத்து பாவிச்சா. இந்த இந்த கார்டில் வந்து உங்களோட பணத்தை தான் இதுக்கு போட போகிறீங்க. அந்த பணத்தை தான் நீங்கள் பேருந்து பாவிக்க போகிறீங்க. ஆனால் இந்த விசா கார்டு கொம்பனிக்கு நீங்கள் நூறு ரூபாய்க்கு நாலு ரூபா அப்படி கட்டுவீங்க. அந்த இவ்வளோ விலை கட்டணும்ன்ற லிஸ்ட்டையும் இது இணையதளத்தில் போனீங்கன்னா வடிவாக பார்க்கலாம். என்ன ஒரு குறிப்பு என்னென்றால், இது நீங்கள் உங்களோட பேர் ஒன்றுமே பதியாமல் மாதம் நூறு ரூபாய்க்கு பாவிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் எதாவது டிக்கெட் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி எதில் ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, நூறு ரூபாய்க்குள்ளே அந்த பொருள் இருந்தால் நீங்கள் அதை மாதம் இதில் பாவிக்கலாம். உங்களோட பேர் ஒன்றுமே கொடுக்க தேவையில்லை. தனி ஒரு ஃபோன் நம்பரோட மட்டும் அதை நீங்கள் பதிவு செய்யலாம். ஸோ இப்போ வாங்க, இதை ரெண்டு வகையாக உங்களுக்கு பதிஞ்சு காட்டுறேன். ஒன்று ஃபோன் நம்பரோட மட்டும், அடுத்தது பேர் கொடுத்தும் பதிஞ்சு காட்டுறேன். அதுக்கு பிறகு எவ்வளோ பாவிக்கலாம்ன்றதையும் பார்ப்போம். ஸோ இப்போ நாங்கள் அந்த இணையதளத்துக்குள்ளே வந்துட்டோம். My card to go dot com என்ற இணையதளம். இதில் வந்து இரண்டு மொழிகள் உள்ளது. ஒன்று ஆங்கில மொழி, அடுத்தது ஜெர்மன் மொழி. இதில் வந்து ஜெர்மன் மொழியை நீங்கள் கீழே வந்து அனைத்தையும் வாசித்தே அறிஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லை ஆங்கில மொழியிலே வாசித்து அறிந்து கொள்ளலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இதை எப்படி அக்டிவீரம் பண்ணுறேன்னு பார்ப்போம். அதுக்கு நாங்கள் எஸ் ரெஜிஸ்டர் அதுக்கு அமர்த்துறோம். அமர்த்தினா பிறகு இதில் வந்து மேலான நீங்கள் அமர்த்துறீங்கன்னா தனியாக உங்களோட ஃபோன் நம்பரோட மட்டும் இதை அக்டிவீரம் பண்ணலாம். உங்களோட பேரோ ஊரோ ஒன்று ஒரு டீட்டெயிலும் கொடுக்க தேவையில்லை. ஸோ இப்போ நாங்கள் மேலே அமர்த்துறோம். ஓகே, இப்போ ஃபோன் நம்பரோட மட்டும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நாங்கள் இதில் வந்து இயர் ஆஃப்ல ஆர்டர் நம்பர் ரெண்டு இருக்கு. அது வந்து உங்களோட கார்டில் பின்பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா இருக்கும் அதே நம்பர். அந்த நம்பரை வந்து நாங்கள் இதில் கொடுக்குறோம் இருபது. ஸோ இப்போ அந்த நம்பரை கொடுத்த பிறகு பேருந்து வந்து கேட்குது ஃபோன் நம்பர். உங்களோட ஃபோன் நம்பர் எந்த ஃபோ எந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கொடுக்க போறீங்களோ அந்த விரும்பின ஃபோன் நம்பரை நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பரை கொடுக்கல இந்த சைபர் இல்லாமல் கொடுக்கணும். ஓகே, சைபர்லாம் கொடுத்தா தான் ஏற்றுக்கொள்ளுது. ஓகே, அதுக்கு பிறகு கீழே வந்து நாங்கள் அந்த இதில் மேலே உள்ளதை அப்படியே கீழே எழுதணும். அறுபத்தி நாலு டபிள்யூ எஃப் டி நாலு ரெண்டு கொடுத்தா பிறகு தொடர்ந்து செல்றதுக்கு நாங்கள் வைட்டுன்றதை அமர்த்துவோம். உங்களோட ஃபோன் நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தோடனே அந்த எஸ்எம்எஸ்ல உள்ள அந்த அக்டிவீரம் கோட்டை வந்து நீங்கள் இதில் கொடுக்கணும். அந்த கோட்டை நான் இப்போ இதில் கொடுக்குறேன். ஸோ அந்த கோட் வந்து கிட்டத்தட்ட எட்டு தானத்தை கொண்ட அந்த கோட் வந்து எட்டு தானத்தை கொண்டது. அந்த எட்டு எட்டு தானத்தை கோட்டை கொடுத்தா பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட கார்டில் உள்ள கடைசி நாலு நம்பரையும் கொடுக்கணும். இதுலேயே முதலே போட்டு காட்டுறாங்க. இந்த கடைசி இந்த நாலு நம்பரையும் இதில் கொடுக்கணும். ஓகே, அப்படி கொடுத்தா பிறகு கார்ட்டை அக்டிவேர்னு அமர்த்துங்க. ஸோ இப்போ கார்ட்டை ஆக்டிவ் அமர்த்தினோடனே கார்ட் வந்து இப்போ ஆக்டிவேட் பண்ணியாச்சு. இனி அந்த கார்ட்டுக்கு ஒரு பின் நம்பரை நீங்கள் திறக்கலாம். அந்த பின் நம்பர் வந்து உங்களுக்கு பிடிச்ச நம்பராக இருக்கு. நீங்கள் இப்போ கொடுக்க போகிற பின் நம்பர் ஊடாக ஆட்டோமேட்டிக் மிஷினுக்கு போய் நீங்கள் காசு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ நான் ஒரு நம்பர் கொடுக்க போகிறேன். இந்த நம்பர் வந்து ஒரு நம்பரை ரெண்டு இடம் கொடுக்கக்கூடாது, ரெண்டு இடம் கொடுக்கக்கூடாது. அதாவது நாலுண்டா நாலு நாலு எல்லாம் கொடுக்கக்கூடாது, நாற்பத்தி நாலு கொடுக்கக்கூடாது, நாலு ஒரு தான் பெறணும். அப்படி நாலு நம்பரும் அதில் கொடுக்கணும். ஆனால் நாலு நம்பரும் ஒவ்வொரு நம்பராக இருக்கணும். இது திருப்பி என்ன இருக்கா கொடுத்த நம்பரே கொடுங்க. அப்படி கொடுத்தா அப்புறம் தொடர்ந்து சொல்கிற பட்டனே அமர்த்துங்க. அதாவது ஒயிட் ஹேண்ட் இருக்கிற அமர்த்துங்க. ஓகே, எனி பாஸ்போர்ட் உங்களுக்கு விரும்பின ஒரு பாஸ்போர்ட்டை கொடுக்கலாம். அந்த பாஸ்போர்ட் வந்து எட்டு தானத்தில் இருந்தால் நல்லது. அது ஒரு எழுத்து இருந்தாலும் நல்லது. ஒரு நான் இப்போ ஒரு எழுத்தை சேர்த்து கொடுக்குறேன். இதுவும் அதே மாதிரி கொடுத்த இலக்கத்தை திருப்பி கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நாற்பத்தி நாலுன்றதை திருப்பி கொடுக்கக்கூடாது. ஏதேனும் ஒரு எல்லாம் புது புது நம்பராக இருக்கும். திருப்பி அதே நம்பரை இதில் கொடுக்கணும். கொடுத்த அப்புறம் பதிகிறீங்க. ஓகே, பதிஞ்ச அப்புறம் இப்போ வந்து எங்களோட கார்டு வந்து அக்டிவீரம் பண்ணியாச்சு.
இனி நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் எவ்வளோ காசு இருக்குன்னு. நான் இப்போ இதில் ஒரு ஐம்பது ரூபா ஏற்றினேன். ஓகே, இப்போ பார்க்க தெரியுது ஐம்பது யூரோ என்ற கார்டில் இருக்கிறது. நீங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் அமர்த்துறீங்கண்டா எவ்வளோ காசு எப்போ எப்போ நீங்கள் செலவழிச்ச ஏழு நாளைக்குள்ள, ஒரு ஒரு நாலு கிழமைக்குள்ள, ஆறு மாதத்துக்குள்ள என்று நீங்கள் வழியாக பார்த்துக்கொள்ளலாம். இதே எல்லாம் நீங்கள் பிரிண்ட் பண்ணி வெளியில் எடுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போவோம். இப்போ அடுத்த கட்டமே நாங்கள் ஒரு மாதத்தில் நூறு ரூபா தான் பாவிக்கலாம்டா. அதை மீறி நாங்கள் கூட பாவிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு நாங்கள் வந்து எங்களோட ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்கணும். அதுக்கு நாங்கள் இந்த இதுலேயே அமர்த்துறோம். ஸோ இதில் இதில் வந்து ஆங்கிலத்தில் ஜெர்மன் மொழி எழுதி கிடக்கு. இது வந்து நாங்கள் நூறு ரூபாய்க்கு மேலே மேக்ஸிமம் பாவிக்கிறோம்டா லிமிட்டிங் பண்ணுறது, அதாவது காசை நாங்கள் இன்னும் கூட ஏற்றுறதுக்கு இதில் நாங்கள் எங்களை பதிஞ்சு கொள்ளணும். ஓகே, இப்போ வந்து இந்த டீட்டெயிலை கொடுத்து கம்ப்ளீட்டாக டீட்டெயிலை கொடுத்து நாங்கள் எங்களை பதிஞ்சு கொள்வோம். ஓகே, நான் இப்போ இந்த டீட்டெயில் என்னென்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் டீட்டெயில் கொடுக்கல, என்ற டீட்டெயிலை எல்லாருக்கும் காட்ட விரும்பல. அதுக்கப்புறம் டீட்டெயிலாக கொடுத்த அப்புறம் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஆம்பளையா பொம்பளையான்றதை கொடுக்கணும். இதில் உங்களோட பேர் கொடுக்கணும், ஃபோன் நேம் இருக்குது. இதில் உங்களோட நக்னாம. ஸோ அடுத்து பிறகு இங்கே உங்களோட டேட் ஆஃப் பர்த், இதில் உங்களுக்கு பிடிச்ச மொழி ஆங்கிலமா இல்லை ஜெர்மனா. அடுத்ததில் உங்களோட எங்கே நீங்கள் எங்கள் நேஷனாலிட்டி, உங்களோட நேஷனாலிட்டி எங்கேன்னு. அடுத்து இப்போ இருக்கிற நாடு இது, இது உங்களோட ரோட்டு, உங்களோட ரோட்டு நம்பர். அதே மாதிரி இந்த மாடி எத்தனை மாடியில் இருக்கிறீங்கன்றது உங்களோட நீங்கள் ஒரு இதில் இருந்தீங்கன்னா. அடுத்தது இது எந்த சிட்டியில் இருக்கிறீங்க, அதாவது இதில் இருக்கிற இதுவும் இதுவும் நீங்கள் கொடுக்காம விடலாம் விரும்பினா. ஏனெண்டா எங்கே வந்து நட்சத்திரம் இருக்கோ அதுவெல்லாம் முக்கியமானது. அதுக்கு பிறகு உங்களோட சிட்டியை கொடுக்குறீங்க இதில். அதுக்கு பிறகு உங்களோட போஸ்ட் கோட்டை இதில் கொடுக்குறீங்க, அதாவது போஸ்ட் கிளேஸ் ஆல். இது விரும்பினா கொடுக்கலாம், கொடுக்காம விடலாம். அதுக்கு பிறகு இமெயில் அட்ரஸ், இமெயில் அட்ரஸை கொடுக்குறீங்க. அதுக்கு பிறகு அந்த பெனுச்ச நாமன் இருக்குது, அதையும் கொடுக்குறீங்க. அடுத்து வந்து இதில் வந்து சிசகட் ஃப்ராகன்றது வந்து ஒரு கேள்வியை நீங்களே உதாரணத்துக்கு செலக்ட் பண்ணுறீங்க. ஓ சீர மூட்டா கிபோர்ன், அதாவது எங்கே உங்களோட அம்மா பிறந்தவ என்றதை இதில் கேள்வியாக இருக்குது. அதுக்கு நீங்கள் விரும்பினதை இதில் கொடுக்கலாம். இது என்ன என்னத்துக்குண்டா எப்போயும் உங்களோட காட்டுகள் துளைஞ்சாலோ இல்லாட்டி திருப்பி எனக்கு தேவைப்பட்டாலோ இதுக்கு நீங்கள் பதிலளித்தா மட்டும்தான் அந்த சிஸ்டத்துக்குள்ளே போக முடியும். இதை நான் இப்போ பதியலை. ஏனெண்டா இதை பதிய இது பதிகிறதால நான் வந்து ஒரு வருஷத்துக்கு எனக்கு இந்த காட்டு ஃப்ரீயாக பாவிக்கலாமா, அதுக்கு பிறகு நான் மாத கட்டணம் கட்ட வேண்டி வரும். அப்போ எனக்கு வந்து நான் நூறு ரூபாய்க்குள்ளே இதை பாவிக்கிறதுக்காக வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் இது இந்த பணம் டீட்டெயில் எவ்வளோ நாங்கள் கட்டணும்னு பார்க்குறோம்னா இந்த கீழே பார்த்தீங்கன்னா கெபூர்னு இருக்குது. ஸோ கட்டணம், அந்த கட்டணத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயிலாம் இதில் க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு இது பிரிவனப்படமாக இருந்தால் பதியுங்கோ, அப்படி பதிஞ்சுங்களா இருந்தால் நீங்கள் எவ்வளோ லிமிட் இதில் பாவிக்கலாம்ன்ற எல்லாத்தையும் இதில் இதில் லிஸ்ட் போட்டு வச்சுக்கிறாங்க. நீங்கள் வழியாக பார்த்து உங்களோட பிரிவனத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க.
எனக்கு இந்த கார்டு ஒரு எக்ஸாம்பிள் நூறு யூரோக்கு நான் பாவிக்கிறது தான் அதை வச்சுக்கிறேன். இனிமேல நீங்கள் வந்து விசா கார்டு இல்லையென்று கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டோ இல்லை பஸ் டிக்கெட்டோ ரயில் டிக்கெட்டோ விசா கார்டோட போகிறேன்டா இந்த கார்டை பயன்படுத்தி போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் நீங்கள் மட்டும் இதை பார்த்தா போதாது, மற்ற ஆட்களுக்கும் இதை பகிர்ந்து மற்ற ஆட்களையும் இதை பிரயோஜனப்பட வைங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.